அனைவருக்கும் வணக்கம். ஒரு அரசியல்வாதிக்கு பிரச்சாரம் செய்வது மட்டுமல்ல, சரியான உத்தியும் முக்கியம். வெற்றியை நோக்கி உங்கள் அடி எங்கள் உத்தியால் மட்டுமே சாத்தியமாகும். அரசியலில் வெற்றி பெற உங்கள் பின்னால் மக்கள் இருந்தால் மட்டும் போதாது, உங்களிடம் சரியான உத்தி இருக்க வேண்டும். NSNSmartways உங்கள் அரசியல் எதிர்காலத்தை ஒளிரச் செய்து வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்ல தயாராக உள்ளது. நாங்கள் வழங்கும் தனித்துவமான சேவைகள்: அரசியல் உத்தி, உங்களை வெற்றி குதிரை போல நிற்க வைக்கும் திட்டங்கள், கள பகுப்பாய்வு, வாக்காளர்களின் நாடித்துடிப்பை பிடிக்கும் கரிம ஆராய்ச்சி, டிஜிட்டல் சக்தி, டிஜிட்டல் ஊடகங்களில் உங்கள் பிம்பத்தை உச்சத்தில் வைத்திருக்கும் பிரச்சாரம், படைப்பு வீடியோக்கள் மற்றும் யோசனைகள், மக்களின் இதயங்களை தொடும் வீடியோக்களின் வடிவத்தில் உங்கள் விருப்பங்களை நாங்கள் வெளிப்படுத்துவோம். படைப்பு வடிவமைப்பு, உங்கள் பிராண்ட் இமேஜை மேம்படுத்தும் கவர்ச்சிகரமான சுவரொட்டிகள் மற்றும் கிராஃபிக் வடிவமைப்புகள். தரை ஆராய்ச்சி, தொகுதி மட்டத்தில் உள்ள உண்மையான நிலைமைகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்து மக்களின் நாடித்துடிப்புக்கு ஏற்ப ஒரு உத்தியை உருவாக்குகிறோம். அரசியல் பகுப்பாய்வு, வெற்றி மற்றும் தோல்வியை பாதிக்கும் சமன்பாடுகளை நாங்கள் மதிப்பிட்டு உங்களுக்கு வழிகாட்டுகிறோம். சமூக ஊடக மேலாண்மை, பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் வாட்ஸ்அப் தளங்களில் உங்கள் இருப்பை நாங்கள் தெரிவிப்போம். நேர்மறை மற்றும் எதிர்மறை விளம்பரம், உங்களுக்கு எதிராக வரும் விமர்சனங்களை எதிர்கொண்டு உங்கள் நேர்மறையை மக்களிடம் எடுத்துச் செல்வோம். பயனுள்ள தொடர்பு, உங்கள் கருத்துக்கள், அபிலாஷைகள் மற்றும் நீங்கள் செய்த வளர்ச்சி பணிகளை ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்துச் செல்வோம். உங்கள் வெற்றிக்கான பாலம் NSNSmartways. இப்போது தொடர்பு கொள்ளவும்.
Leader. Leader.